இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா அரச மரத்தோடைய அடி வேர் இருக்கக்கூடிய பகுதியும் பனை மரத்தோடைய அடி வேர் இருக்கக்கூடிய பகுதியும் தான் இப்போ வீடியோ எடுக்கிறேன். அதுக்கு ஆதாரமாக அப்படியே பார்த்துக்கோங்க. நான் பின்னோக்கிக்கிட்டே வரேன். பின்னோக்கியே நான் வரும்போது பார்த்திங்கன்னா அதில் ஒரு பனை மரம் உருவாகுது பாருங்கள். அந்த பனை மரம் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த அரச மரத்தோடைய அடி வேர்லேருந்தே மேல் மட்டம் வரலையுமே அந்த பனை மரம் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நான் ரொம்ப தூரத்துக்கு போகிறேன். தூரத்துக்கு வந்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அரச மரத்தோட உயரமான பகுதியில் இருக்கக்கூடிய பனை மரத்தோடைய அந்த மட்டையெல்லாம் உச்சியில் இருக்குது பாருங்கள். அதுதான் இந்த அளவுக்கு ஒரு அடி வேர்லேருந்து கிளம்பக்கூடிய அரச மரமும் ஒரு பனை மரமும் இருப்பது நான் மொத மொத இப்போ தான் அந்த இடத்துல பார்த்துருக்கேன். அதனால தான் அந்த வீடியோவை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே பதிவு செய்கிறேன்.